செம்பருத்தி நாடக மன்றம் நம்ம வேடல் காந்தி நகரில் வந்து இது சிறப்பாக பண்ணி கொடுத்தாப்புல. இவர் தான் வாத்தியார், சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. அம்மம்மா வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. அம்மம்மா வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. நாங்கள் வந்து யூடியூப் மூலிமா தான் வந்து அவங்களுக்கு கான்டாக்டே பண்ணோம். ஆனால் வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. நாடகம் நல்லா இருக்குது, நல்லா வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. ஊருக்கும் வந்து நல்ல ஒரு பேரும் வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு வந்து காசு இப்போ வந்து நாடகம் ஆடின காசு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். அது வந்து உங்க முன்னாடி கொடுக்குறோம்.
நீ எதுவும் பேச.
நான் பேசுறேன்.
அருமையான வாய்ப்பை கொடுத்த நமது வேடல் ரொம்ப நன்றி. அதிலும் வந்து ஒவ்வொரு மக்களும் வந்து அருமையான அறுசுவையான உணவு போட்டு கடைசி வரை அமைதியாக இருந்து எங்களுக்கு ரொம்ப கம்பெனி கொடுத்து ரசித்தாங்க. இதை வாய்ப்பு கொடுத்த ஆரணி சிவா அம்மா அவர்களுக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி மற்றும் ஊர் மக்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம்.
என்ன நைஸாக சொல்கிற?
மேலும் இது போன்ற நாடகங்கள் நீங்கள் சிவா அம்மா கிட்ட போயிட்டு புக் பண்ணுங்கள். நிறைய நாடகங்கள், நூற்றுக்கணக்கான நாடகங்கள் இருக்குது. நம்மளையும் அடுத்த ஆண்டுக்கு வேணும் போது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நன்றி.